அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைசி நபிரத்துல்லா அம்மாபாத். எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கையான ஒரு விஷயம், உறுதியான ஒரு விஷயம், நான் சொல்லித் தரக்கூடிய இந்த ஒரு துவாவை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துவீங்க என்பதை. அந்த அளவிற்கு எளிதான, அதே நேரத்தில் ரொம்ப பவரான, இனி சின்ன பிள்ளைங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர்களுக்கும் ஓதுவதற்கு இது ரொம்ப எளிதான ஒரு பிரார்த்தனையாகும். இன்றைக்குள்ள காலத்தில் எந்த ஒரு விஷயத்திற்கு யாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே அவர்களுக்கு எளிதாக வேண்டும், ரொம்ப ஷார்ட்டாக வேண்டும். காரணம், எதை செய்வதற்கும் யாருக்குமே எந்த ஒரு நேரமும் இல்லாமல் போய்விட்டது, நேரம் கிடைக்காமல் போகிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒரு காலத்தில் வாழக்கூடிய நமக்கு நமது ஆசைகளையும் தேவைகளையும் ஒன்று நிறைவேற்றி எடுப்பதற்கு ரொம்ப பவரான ஒரு பிரார்த்தனையாகும் இது. குறைந்த நேரத்தில் நமக்கு ஓதி முடித்து விடலாம், நொடிகளில் நாம் ஓதி முடிக்கவும் செய்யலாம். அதே போல் நமது தேவைகளை மிக விரைவாக நாம் பூர்த்தி செய்து விடலாம். இதே போல் நொடிகளில் ஓதி முடித்து விடக்கூடிய திக்ருகளை, துஆக்களை, சலவாத்துகளை நமது வாழ்க்கையில் நிசாரமாக நாம் ஓதாமல் இருப்பது நாம் செய்யக்கூடிய ஒரு முட்டாள்தனமாகும். இந்த அளவுக்கு மகத்துவம் இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது, அதிக எடையுள்ள பிரார்த்தனை, அதுவும் நொடிகளிலே நாம் ஓதி முடித்து விடலாம் என்பதை தெரிந்தும் நமது வாழ்க்கையில் நாம் ஓதாமல் இருக்கும்போது அது புத்தி இல்லாத ஒரு மனிதர் என்றே நாம் கூற முடியும். சில விஷயங்களெல்லாம் நமது வாழ்க்கையில் நாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும், ரொம்ப சிரமப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும். குரானில் சூறாக்களை ஓதுவதும் இந்த எண்ணிக்கையில் ஓத வேண்டும், இந்த ஆயத்தை இந்த எண்ணிக்கையில் ஓத வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது நாம் அதிக சிரமப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து நாம் செய்யக்கூடிய விஷயங்களாகும் அதெல்லாம். அந்த இடத்திலும் சில பிரார்த்தனைகளுக்கு அதனுடைய பிரதிபலன் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் சில பிரார்த்தனைகளுக்கு அதனுடைய பிரதிபலன் அதிகமாகவே இருக்கும். அது இதுன்னு இல்லை, எந்த ஒரு விஷயமானாலும் அது அப்படிதான். சிலருக்கு ஒரு பணத்தை உருவாக்குவதற்கு அவ்வளவு சிரமங்கள் இருக்காது. சிலருக்கு அந்த பணத்தை உருவாக்குவதற்கு சிறிய தொகையாக இருந்தாலும் அவர்களுக்கு ரொம்ப கடினமானதாக அது இருக்கும். காரணம், அதற்குள்ள ஒரு குறுக்கு வழியை அவர்கள் கண்டுபிடித்திருப்பார்கள். அவர்களுக்கு எப்படி மற்றவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எந்த ப்ராடக்டை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை அவர்கள் படித்திருப்பாங்க. அந்த ஒரு குறுக்கு வழியில் அவர்கள் அதிகம் சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதுவும் நான் இங்கே சொல்லக்கூடியது ஹலாலான வழியில் அல்லாமல் ஹராமான வழி இல்லை. ஹராமான வழின்னு சொல்லும்போது இந்த கஞ்சா, போதைப் பொருள் இதன் மூலமாகவும் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஹராமான இஸ்லாம் எதிர்த்த காரியங்களாகும். அதை விட்டுவிட்டு நாம் பிஸ்னஸ்லேயே அதிக லாபத்தை நாம் பெற்றுக்கொண்டு அந்த வழியில் சம்பாதிக்கக்கூடியவர்களும் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. ஏனென்றால் வியாபாரத்தில் லாபம் என்பது ஹலாலான ஒரு விஷயம்தான். ஆனால் சிலர் நினைக்கக்கூடிய விஷயம், நாம் அதிகமாக லாபம் வியாபாரத்தில் எடுக்கும்போது அது எப்படி ஹலாலானதாகும் என்று. வியாபாரத்தில் நாம் அதிகமாக லாபம் எடுத்தாலும் அதுவும் ஹலாலான ஒரு விஷயம்தான்.
உதாரணத்திற்கு நாம் ஒரு ஷாப் வைத்திருக்கிறோம். அதே போலவே வேற ஒரு ஷாப் அதற்கு பக்கத்திலேயே இருக்கிறது. ஆனால் அந்த ஒரு ஷாப்பில் வேற ஷாப்பில் அந்த அளவுக்குள்ள விலையும் இல்லை. ஆனாலும் அதிக விலையுள்ள நமது கடையை தேடி மக்கள் வருகிறாங்க என்றால் ஒருவேளை நமது நடவடிக்கை, நமது அந்த குணம் அவர்களுக்கு பிடித்திருக்கிறா பிடித்திருக்கலாம், அல்லது நமது ப்ராடக்ட் அந்த குவாலிட்டி அவர்களுக்கு நல்ல விதமாக அவர்களுடைய கண்ணில் அது தெரியலாம், நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கலாம். அதை உணர்ந்துதான் மக்கள் நம்மிடத்தில் வருவது. இதுதான் ஒவ்வொரு மனிதருடைய வெற்றியின் ரகசியமாகும். அதே போலவே நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள், அந்த இபாதத்துகளில் அந்த அளவுக்கு எடை அதிகமுள்ள திக்ருகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கான நேரத்தையும் நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அதே போலவே நல்ல பவருள்ள பிரார்த்தனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறைந்த நேரத்தில் அதை ஓதி எப்படி முடிக்க வேண்டும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்போ இந்த பிஸ்னஸுடைய விஷயத்தை உங்களிடம் சொன்னது போலவே நாம் இறைவனின் பக்கத்தில் நெருங்கி குறைந்த நேரத்திலேயே அதிக எடையுள்ள திக்ரு ஓதி எப்படி நமது தேவையை பூர்த்தி செய்தெடுக்கலாம். அப்படி குறைந்த நேரத்திலே ஓதக்கூடிய திக்ரு உண்டு, துவா உண்டு, சலவாத் உண்டு, சூறாக்கள் உண்டு. அதையெல்லாம் மனிதர்கள் ஓதுவது கிடையாது. அதையெல்லாம் நிசாரமாக அவர்கள் தள்ளி விடுகிறாங்க. அப்படி செய்யக்கூடிய எந்த ஒரு மனிதரிடமும் நாம் என்ன நினைக்க வேண்டும்? அவர்களுக்கு புத்திசாலித்தனம் குறைவாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இங்கே நினைக்கலாம், இந்த பிஸ்னஸுடைய விஷயம் சொல்வதற்கு இங்கே தேவையில்லாத ஒரு டாபிக் அப்படின்னு. ஆனால் அதுவும் நமக்கு ஒரு அருள் தான். அவர்களுடைய வெற்றி எதுன்னு நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய அந்த குணமா, அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையா, அல்லது அவர்களுடைய ப்ராடக்டுடைய குவாலிட்டியா எதுன்னு நாம் அங்கு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாகும். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அதே கடையை தான் நானும் வைத்திருக்கிறேன், ஏன் எனக்கு லாபம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு லாபம் கிடைக்கிறது? இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை தெரிந்து என்ன என்று புரிந்து நாம் செயல்பட வேண்டும். சில இடங்களில் அந்த கடைக்கு பக்கத்திலேயே பார்க் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்கும். அப்போ வண்டியெல்லாம் பெரிய வண்டிகள் வரும்போது அவர்களுக்கு பார்க் பண்ணக்கூடிய வசதி இருக்கும்போது அதனால் மக்கள் அந்த ஒரு கடையை தேர்ந்தெடுப்பாங்க. ஏனென்றால் மக்கள் இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அது எளிதாக இருக்கிறதா, எனக்கு வசதியாக இருக்கிறதா என்பதை. அதை இபாதத்திலும் அப்படித்தான். நாம் இபாதத்து செய்யும் போது அதிக நேரம் நமக்கு செலவு செய்ய முடியவில்லை, ஏனென்றால் அந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரிப்பட்ட விஷயத்துல இந்த மாதிரிப்பட்ட திக்ருகளை நாம் நிசாரமாக விட்டுவிடக்கூடாது. சரி, நாம் இனி திக்ருக்குள் நுழைவோம். குறைந்த நேரத்தில் நாம் ஓதி முடிக்கக்கூடிய இந்த திக்ரு ஓதுவதற்கு இந்த நேரம் அப்படின்லாம் கிடையாது, அல்லது ஒலு செய்ய வேண்டும் அப்படின்லாம் கிடையாது. எந்த ஒரு நேரத்திலும் நாம் காலையில எழுந்த உடனே நாம் ஓத வேண்டிய ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. அந்த ஒரு பிரார்த்தனையை ஓதிவிட்டு நாம் இப்பொழுது கிச்சனுக்குள் நுழைய போகிறோம் என்றால் அந்த நேரத்தில் நாம் இதை ஓதலாம். அல்லது ஒலு செய்ய போகிறோம், பேஸ்ட்டும் பிரஷையும் கொண்டு போகிறோம், அந்த ஒரு நேரத்தில் நாம் இதை ஓதலாம். ஆனால் எந்த ஒரு மூமீனும், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரும், எந்த ஒரு இஸ்லாமியரும் கண்டிப்பாக இந்த பிரார்த்தனை நாம் ஓத வேண்டும். இதை நாம் ஓதினால் அளவில்லாத பரக்கத்தும் நிஅமத்தும் செல்வங்களும் இந்த துனியாவிலேயே நம்மை தேடி வரும்.
இனி இந்த துனியாவோடு முடிந்து விடவில்லை, நாளை ஆகிரத்திலும் இது நமக்கு உதவியாக இருக்கும். இது நமக்கு ஒரு நண்பனாக அங்கு வந்து நிற்கும். நாம் இந்த பிரார்த்தனையை காலையில ஓதும் போது நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதை நமது மனதில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் அந்த ஒரு செகண்டை செலவு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் நாம் எதற்கு வேண்டி செலவு செய்கிறோம், எதை நினைத்து எந்த தேவை நமக்கு இருக்கிறதோ அதெல்லாம் நமது மனதில் நாம் கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் ரப்பே நாளை ஆகிரத்திலும் எனக்கு இது உதவியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுடைய மனதில் நமக்கு வேண்டும். நமக்கு இந்த துனியா வாழ்க்கையில் இப்போ ஒரு வாரத்திற்கு முன்னதாக என்னெல்லாம் விஷயங்கள் நடந்து அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், இத்தனை வருஷம் நாம் வாழ்கின்றோம், ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நமது வாழ்க்கையில் ஞாபகங்கள் இருக்கும். அதல்லாமல் இந்த துனியாவில் இவ்வளவு நாட்கள் வாழ்ந்த எல்லா விஷயங்களும் நமது ஞாபகத்தில் எப்பொழுதும் வருகின்றதா? இனி நாம் ஒரு தொண்ணூறு வயசு வரை வாழ்ந்தா கூட அந்த தொண்ணூறாவது வயசில் நல்ல ஒரு சக்தியோடு நல்ல ஞாபகத்தோடு இருந்தால் கூட நாம் முன்னாடி வாழ்ந்த அந்த காலகட்டத்தை பற்றி யோசிக்கும் போது நமக்கு அதிக அளவில் எந்த ஒரு ஞாபகமும் நம்மிடத்தில் இருக்காது. நாம் வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கை கொஞ்ச நேரம் வாழ்ந்தது போல தான் நமக்கு தோன்றும். அதுதான் இந்த துனியா வாழ்க்கை, அவ்வளவுதான் இந்த துனியா வாழ்க்கை என்பது. இந்த துனியா போல அல்ல நாம் செல்ல இருக்கக்கூடிய ஆகரம் என்பது. ஆகரத்தில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்பது ஒவ்வொரு மூமியினுடைய ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த துனியாவும் வேண்டும், துனியாவின் நல்ல சந்தோஷம், மன நிம்மதி, சமாதானம், செல்வம், வசதி எல்லாம் நமக்கு வேண்டும். அதற்கு கூடவே ஒரு மூமீன் என்பவன் ஆகிரத்திலும் வெற்றியடைய வேண்டும். அப்ப நான் சொல்லக்கூடியது துனியாவும் வேண்டும், நாளை ஆகிரமும் வேண்டும் என்பதுதான் நான் இந்த இடத்தில் உங்களிடம் கூறுகின்றேன். அப்ப இந்த திக்ரு துனியாவிலும் நாளை செல்ல இருக்கின்ற அந்த ஆகிரத்திலும் அதிகமான பிரதிபலனை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு திக்ராகும். நாம் செல்லக்கூடிய அந்த ஆகிரத்தில் நமக்கு பல பலன்களும் காத்திருக்கின்றது. இதனை ஒரு திக்ராகவும் சிலர் ஓதுகிறாங்க. ஆனால் நான் இந்த இடத்தில் உங்களிடத்தில் துவாவாக தான் கூறுகின்றேன். காலையில் நாம் எழுந்த உடனேயே ஒது செய்ய வேண்டும்னோ அல்லது கைகளை உயர்த்த வேண்டும்னோ அப்படி எதுவுமே கிடையாது. இனி நமக்கு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அது கடனாக இருக்கும். சிலவங்களுக்கு வந்து ஜப்தி நோட்டீஸ் வர வந்து நிற்கும். இனி ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு அதே போல் பிஸ்னஸில் அதிக லாபம் கிடைக்காமல் ரொம்ப நஷ்டத்தில் போய்கொண்டிருக்கும். இனி எப்படி என்னுடைய பிள்ளையையும் மனைவியையும் நான் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க, அல்லது ஒரு மனைவி என்னுடைய கணவர் என்னையும் என் பிள்ளையையும் இனி எப்படி இந்த எதிர்காலத்தில் என்ன காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கின்ற ஒவ்வொரு மனைவியும், இனி அடுத்தவர்களோடு சண்டையில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனை தீர வேண்டும் அப்படி எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும், எந்த தேவையாக இருந்தாலும், மனதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கனவாக இருந்தாலும், எந்த ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் அந்த ஒரு தேவையை மனதில் வைத்துக்கொண்டு நீங்களே ஒரு எண்ணிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு நேரத்தில் இப்போ ஃபஜ்ருடைய நேரம் என்பது அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அந்த நேரம் என்பது, அல்லது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னாடி உள்ள அந்த நேரம் என்பது அதிக விலை மதிப்புள்ள பிரார்த்தனைக்கு ரொம்ப வேகமாக தீ பரவக்கூடிய வேகத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகும் அந்த ஃபஜ்ருடைய நேரம், தஹஜ்ஜுடைய நேரம் என்பது. இனி மகரிப்புடைய நேரத்திலும் சரி, நீங்கள் ஒரு எண்ணிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த எண்ணிக்கையில வைத்து எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் இறைவன் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவான் உங்களுக்கு. இனி கணவருக்கு வேலை இல்லை அப்படி ஒரு நிலையாக இருந்தால், இனி சில கணவருக்கு வேலை இருக்கும், ஆனால் அவங்க போகுவதற்கு ஒரு மடியும் ஒரு சோம்பலாக அவங்க இருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு கணவராக இருந்தால் ஒவ்வொரு மனைவியும் இதை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த கணவருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர்களிடத்தில் உங்களுக்கு பார்க்க முடியும். அதே போல் ஆண் பிள்ளைகள் அவர்களுக்கு ஒரு வேலை வேண்டும்னு சொல்லி பதினெட்டு வயசு வரை நல்லா படிக்க வைத்து அந்த உம்மா அப்பா கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு வேலை கிடைத்திருக்கும். கொஞ்ச நாட்கள் வேலைக்கு போவாங்க. அதன் பின்னர் அவங்க வேலைக்கு போவதற்கு அவங்க அதில் ஒரு தயக்கம் காணிப்பாங்க. வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள் பல கனவுகளோடும் பல எதிர்பார்ப்புகளோடும் ஒரு உம்மா வாப்பா ப கல்வியை கொடுத்து நல்ல விதமாக வளர்த்து வரும்போது இனி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் நமது பிள்ளைக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு வயதை அடையும் போது அவர்களுக்கு சம்பாத்தியம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு பெரிய ஒரு மன வருத்தம் தான் வருத்தத்தை தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகள் இருந்தால் ஒவ்வொரு உம்மாவும் இதை ஓதினால் போதும், அல்லாஹு தாலா அவர்களுக்கு சந்தோஷத்துடைய எல்லா வாசல்களையும் திறந்து கொடுப்பான். இறைவன் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்ற வேலைகளை அல்லாஹு தாலா அமைத்து கொடுப்பான். ஒரு முறை ஆயிஷா பீவி ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்களுடைய அருகில் ஒரு பெண்மணி ரொம்ப வேதனையோடு வந்து சொன்னாங்க, என்னுடைய கணவர் வேலை முடிந்து வீட்டிற்கு வரும்போது அவருடைய முகம் ரொம்ப வாடிய நிலையில் இருக்கிறது. கணவரின் முகத்தில் ஒரு பிரகாசம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை. அவர்களுடைய முகத்தில் ஒரு நிம்மதி வருவதற்கு, ஒரு சந்தோஷம் வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு. அந்த நேரத்தில் ஆயிஷா பிவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த சகோதரிடம் கேட்டாங்க, சகோதரி, உங்களுடைய கணவருடைய இந்த நிலைமை வருவதற்கு காரணம் என்ன? உங்கள் கணவருடைய முகத்தில் ஒரு நிம்மதி இல்லாததற்கும் சந்தோஷத்திற்கும் குறைவுக்கும் காரணம் என்ன என்று கேட்டாங்க. அந்த சகோதரி கூறிய பதில், என்னுடைய கணவருடைய வியாபாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எல்லாமே நஷ்டத்தில் போய்கொண்டிருக்கிறது, எந்த ஒரு உயர்வும் எங்களுக்கு இல்லை. உடனே ஆயிஷா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த சகோதரிக்கு கற்றுக் கொடுத்தது, சகோதரி, நீங்கள் இந்த ஒன்றை, இந்த ஒரு திக்ரை நீங்கள் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இதனை நீங்கள் வழக்கமாக ஓதி வாருங்கள். காலையில் நீங்கள் தஹஜ்ஜுடைய தொழுகைக்கு எழுந்தாலும் சரி அல்லது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எழுந்தாலும் சரி, காலையில் எழுந்தவுடன் நாம் ஓதக்கூடிய ஒரு திக்ர் உண்டு. அல்லது அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறிவிட்டு இந்த ஒரு திக்ரை நீங்கள் பதினேழு தடவை அந்த இடத்திலிருந்து எழும்பிய உடனே நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அப்போது அந்த அதிக எடையுள்ள அந்த திக்ர் எதுன்னு பார்ப்போம். ஆயிஷா பிவி ரலியல்லாஹு அன்ஹா அந்த சகோதரிக்கு தன்னுடைய கணவருடைய வியாபாரத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை, உயர்வில்லை, நஷ்டத்தில் போய்கொண்டிருக்கிறது, கணவருடைய முகத்தில் ஒரு சிரிப்பில்லை, வீட்டில் உயர்வில்லை அப்படின்னு சொன்னபோது அந்த சகோதரிக்கு கற்றுக் கொடுத்த துவா, அந்த துவாவை நம்ம இப்போ பார்ப்போம். சூரத்துல் பகரால இருநூற்றி ஒன்றாவது ஆயத்து, ரப்பனா அத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். rabbana ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இந்த ஒரு திக்ரை காலையில் நீங்கள் எழுந்தவுடன், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னர் இல்லை, ஃபஜ்ருக்கு முன் எழுந்தவுடன், நீங்கள் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் ஒரு அல்ஹம்துலில்லாஹ் ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு நீங்கள் இந்த ஒரு திக்ரை பதினேழு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஒரு திக்ரை தான் ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹா வேதனையோடு வந்த அந்த சகோதரிக்கு கற்றுக் கொடுத்த துவா. இதனுடைய அர்த்தம், ரப்பே, அல்லாஹு தாலாவிடம் நாம் கேட்கிறோம், இந்த துனியாவிலும் நாளை ஆகிரத்திலும் இம்மையிலும் மறுமையிலும் நீ எங்களுக்கு வெற்றியை தா அல்லாஹ், எல்லாவற்றிலும் நீ எங்களுக்கு உயர்வை தா அல்லாஹ், இன்னும் நரக நெருப்பிலிருந்து நீ எங்களை பாதுகாத்து கொள்வாயாக ரப்பே. அதான் இந்த திக்ருடைய அர்த்தம். காலையில் நாம் எழுந்த உடனே ஈமானோடு ரப்பிடம் கேட்கிறோம், எங்களுக்கு இந்த துனியாவிலும் நாளை ஆகிரத்திலும் நீ எங்களை காப்பாற்றுவாயாக, எங்களுக்கு வெற்றியை தா அல்லாஹ். அதன் பின்பு நாம் சேர்த்து கொள்கிறோம், இன்னும் நரக நெருப்பிலிருந்து ஜொலிக்கக்கூடிய நரக நெருப்பிலிருந்து நீ எங்களை பாதுகாத்து கொள்வாயாக அல்லாஹ் என்று. இது அல்லாஹு தாலா நமக்கு அனுப்பி தந்த ஆயத்தாகும். அந்த ஒரு ஆயத்தை நாம் அவனிடம் கேட்கிறோம். இனி பதினேழு தடவை காலையில் எழுந்தவுடன் பதினேழு தடவை உங்களுக்கு சொல்ல முடியலைன்னா ஒரு முறையாவது ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துனியாவில் எல்லாவற்றிலும் நாம் ரப்பிடம் வெற்றியை கேட்கிறோம். இனி ஆகிரத்திலும் நாம் வெற்றியை கேட்கிறோம். இன்னும் நரகத்திலிருந்தும் பாதுகாவல் கேட்கிறோம். இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை. நம் வாழ்க்கையுள்ள அனைத்துமே இந்த ஒரு பிரார்த்தனையில், இந்த ஒரு துவாவில், இந்த ஒரு திக்ரில் நமக்கு இருக்கிறது. இந்த ஒரு திக்ரை நாம் மரணம் வரை இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டும். மரணம் வரை ஒவ்வொரு மூமினுடைய வாயிலிருந்தும் கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒரு திக்ராகும் இது. அப்போ இன்ஷா அல்லாஹ் இன்னியுள்ள நாட்களில் இந்த ஒரு திக்ரை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். வெற்றியை மட்டுமே உங்களுக்கு இரண்டு உலகிலும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு திக்ராகும். இனி இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் இதை வழக்கமாக்க இறைவன் உங்களுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.